வணக்க மக்களே இவர்களுக்கெல்லாம் ரூபாய் மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு அண்ட் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் ஆனால் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு செய்யறதுக்கு எந்த அமௌண்ட்டும் கையில இல்லாமல் இருக்கும் ஸோ ஏழைகளா இருக்க நிறைய பேருக்கு பிரச்சனையே ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு பண்ண அமௌண்ட் இல்லாமல் இருக்கிறது தான் அதற்காகத்தான் இந்த மூன்று லட்சம் வரை கடன் வந்து பாத்தீங்கன்னா வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்க ஸோ அது யாராலெல்லாம் வாங்க முடியும் இதற்கு என்னென்ன தேவை எப்படி அப்ளை பண்ணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் இதுதான் முதன் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போலாம் உத்தியோகினி திட்டத்தின் வாயிலாக பெண்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டு வருகிறது தொழில் துவங்க விரும்பும் பெண்களுக்காக ஒன்றிய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுள்ள பெண்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது இந்த திட்டம் பற்றி தற்போது முழுமையாக பார்க்கலாம் பெண்களுக்காக அரசு சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன அந்த வகையில் பெண்களுக்கு சமூகம் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்வதில் ஒன்றே மாநில அரசுகள் தனி கவனம் செலுத்தி வருகின்றன இந்நிலையில் பெண்களுக்காக கடன் திட்டமாக உத்தியோகினியை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது இந்த திட்டம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பல்வேறு துறைகளில் தடம் பதித்து வரும் நிலையில் அவர்களுக்கு உதவும் விதமாக அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது அந்த வகையில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக உத்தியோகினி திட்டத்தை அரசு மற்றும் தனியார் வங்கிகளுடன் இணைந்து செயல்படுத்தி வருகிறது தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்பதையும் விவசாயிகளுக்கு உதவுவதையும் இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டத்தின் வாயிலாக பெண்கள் வட்டியில்லா கடனை பெறலாம் ரூபாய் மூன்று லட்சம் வரை உத்தியோகினி திட்டத்தில் சுய தொழில் மற்றும் விவசாய நடவடிக்கைகளாக பெண்கள் கடன் பெறலாம் இந்த வரம்பு ஊனமுற்றோர்கள் மற்றும் கைம்பெண்களுக்கு கிடையாது தகுதி மற்றும் செய்ய விரும்பும் தொழிலை பொறுத்து இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கடன் அதிகரிக்கப்படும் பெண்கள் சிறு தொழில் துவங்குவதற்கு உத்தியோகினி திட்டம் மிகவும் பயனுள்ள ஆக இருக்கும் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது ஒன்றிய அரசின் மகளிர் மேம்பாட்டு கழகத்தின் மேற்பார்வையில் உத்தியோகினி திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது பத்து சதவீதம் முதல் பனிரெண்டு சதவீதம் வரை வட்டியுடன் இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது இந்த வட்டியில் சிலருக்கு விலக்கு உள்ளது அதாவது கைம்பெண்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உத்தியோகினி திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டு வருகிறது தொழில் துவங்க விரும்பும் பெண்களுக்கு இந்த திட்டம் மிகவும் வசதியாக இருக்கும் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடனை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் கடன் பெற விரும்புபவர்களின் கிரெடிட் மற்றும் சிபில் ஸ்கோர் சரியானதாக இருக்க வேண்டியது அவசியம் மேலும் ஏற்கனவே கடன் பெற்று அதனை சரிவர செலுத்தாத பெண்கள் உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடன் பெற முடியாது என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியவை ஸோ யாரெல்லாம் இந்த கடனை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் ஸோ யாருக்கெல்லாம் வந்து தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கோ இந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அவங்கெல்லாம் இந்த கடனை வந்து பெறுவதற்கு நீங்க அப்ளை பண்ணலாம் அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்